இன்றைக்கி நம்ம ரொம்ப சிம்பிளாக thakkali kurma எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த thakkali kurma இட்லி, தோசை, சப்பாத்தி, அப்புறம் இடியப்பம் இது எல்லாத்துக்கும் ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். வாங்க இப்போ நம்ம thakkali kurma ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காயை வந்து துருவி அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நான் ஒரு டீஸ்பூன் கசகசா வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இது கூட நான் நாலு முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். முந்திரி பருப்பு கட்டாயம் சேர்க்கணும்லாம் கிடையாது. முந்திரி பருப்பு சேர்த்தோம்னா டேஸ்ட் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ இந்த தேங்காய் அரைக்கிறதுக்கு நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த kurma ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பிரியாணி இலையை ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பட்டையை அந்த மாதிரி நான் ரெண்டாக உடச்சி போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு அன்னாசிப்பூ, அரை டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி, ஒரு ஏலக்காய். நான் வந்து கிராம்பு வந்து கடைசியில் சேர்த்துக்கிறேன். ஏன்னா முதல்ல சேர்த்துட்டோம்னா எண்ணெயில் வந்து தெறிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ சோம்பு நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை எண்ணெயில் ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இது கூட ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பல் பூண்டை வந்து முழுசாக சேர்த்துக்கலாம். பெரிய பல் பூண்டுனா இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. அப்புறம் ரெண்டு பச்சை மிளகாயை இந்த மாதிரி நாலாக கீறி சேர்த்துக்கலாம். வாசத்துக்கு வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கணும். வெங்காயம் வந்து நல்லா கலர் மாறி வரணும். அது வரைக்கும் நம்ம இதை நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வெங்காயம் இந்த அளவுக்கு கலர் மாறி வந்ததுக்கப்புறம் நாலு மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். அது வரைக்கும் இதை நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இந்த குருமாக்கு வந்து வெங்காயமும் தக்காளியும் எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வருதோ அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இப்போ தக்காளி நல்லா அந்த மாதிரி மசிஞ்சு வந்ததுக்கப்புறம் இது கூட நான் ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் கடமிளகா போடுறீங்கன்னா மிளகாயோட அளவு வந்து கொஞ்சம் குறைச்சி சேர்த்துக்கணும். இப்போ நம்ம இந்த kurma வந்து ஒரு அஞ்சு பேருக்கு சாப்பிட்ற அளவுக்கு நம்ம ரெடி பண்ணுறோம். இப்போ இதே kurma உங்களுக்கு அதிக அளவுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் மிளகாத்தூளோட அளவையும் அதிகமாக்கிக்கணும். அதே மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காயோட அளவையும் அதிகமாக எடுத்துக்கணும். தண்ணியும் அதுக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கணும். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் வந்து ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இது ஒரு மூடி போட்டு மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுப்போம். இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த டைம் வந்து நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க அந்த தேங்காய் விழுதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த குருமாக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். அடுப்பை ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நம்ம சேர்த்து வச்சுருக்க தேங்காய் கொதித்து ரெண்டு கொதி வரணும். அது வரைக்கும் தான் நம்ம கொதிக்க விடணும். ஏன்னா தேங்காய் சேர்த்து அதிக நேரம் கொதிக்க விட்டோம்னா அதனோட டேஸ்ட் வந்து மாறிடும். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பை உடனே ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான். இப்போ நம்மளோட டேஸ்டியான thakkali kurma ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த thakkali kurma இன்றைக்கே ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்மளோட GardenNHealth சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.